ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, துவாதசி திதி, பாலவ கரணம், சுபயோகம், கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குது. இந்த வருடம் வந்து மகர ராசிக்கு நல்ல யோகா அமைப்பு தான். நீங்கள் நினச்ச விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பொது பலன்கள் தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள் தான் நான் சொல்ல போகிறது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலை, அப்புறம் கோச்சாரத்தில் இப்போ கிரகங்களுடைய நிலை, இப்போ என்ன தசா புத்தி உங்களுக்கு போயிட்டு இருக்கு, இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த இருந் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் வந்து எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். உங்களுடைய ராசி அமைப்பு படி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். ஆனால் ஜூனுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல வராரு. இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்குது, ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்குது. மற்ற கிரக நிலைகள்லாம் வந்து மாதம் மாதம் மாறிட்டே இருக்கும். உங்களுடைய ராசி அமைப்பு படி வந்து நல்ல காசு பணம் அப்படிங்கக்கூடியதை பார்க்கலாங்க. உங்களுக்கு ராகுல ராகு வந்து ரெண்டுல இருந்து நல்ல வருமானம், அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் ஒரு ரூபாய் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபாய் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பத்து மடங்கு நீங்கள் எதிர்பார்த்த விட பத்து மடங்கு நல்ல லாபம் ஈட்டக்கூடியது, நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்த குரு பார்வையில் இருக்குங்க. அப்போது தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெளிநாடுகளுக்கு சென்று அந்த உங்களுடைய தொழிலை விருத்தி பண்ணுறது, அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசிஸ் போடுறது, புதுசாக ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தொழிலில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிறது, தொழிலுக்கு நல்ல நிரந்தர வருமானம் வருது, இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்தது, இம் ஃபாரினுக்கு உங்களோட ப்ராடக்ட்ஸ் அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. தொழில் மூலிமா நல்ல லாபங்களும் நல்ல வருமானமும் நிரந்தரமான வருமானமும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த குரு உங்களுக்கு கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் சனியும் வந்து உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கட்டாயம் கொடுத்துருவாரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி குருவும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால இன்னும் நல்ல யோகா அமைப்புகள், ஏன்னா சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு வந்துட்டு மூணாம் இடத்தை பார்ப்பாருங்க. நீங்கள் எந்த விஷயத்தை முயற்சி பண்ணாலும் அது சக்ஸஸில் தான் போய் முடியும்.
உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல திடீர்னு ஒரு ப்ரொமோஷனு, அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ரொம்ப நாளாக இந்த மாதிரி பெரிய கம்பெனியில் போய் நம்ம வேலை பார்த்தா எப்படி இருக்கும்னு கனவுல நினச்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறிடும். அவங்களே ஆஃபர் லெட்டரை கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து என்னென்னா ஒரு சான்ஸ், சின்ன சான்ஸ் கிடச்சா கூட யோசிக்காமல் என்ன செஞ்சிடணும், அதை கப்புன்னு பிடிச்சி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் தே தேடி வருதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகள், மேலிடங்கள், மேனேஜர் இவங்கெல்லாம் வந்து உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கும். நல்ல உழைப்பில் காசு பணம் வருது, அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு உண்டான ரெகக்னைஸ் கிடைக்கணும்ல, பாராட்டுகள் கிடைக்கணும்ல, அங்கீகாரம் கிடைக்கணும்ல, அது எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்குமானா கட்டாயம் வேலை கிடைக்கும். சிவில் சர்வீஸ் எழுதுறவங்களுக்குலாம் இது சூப்பரான அமைப்புங்க. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டித் தேர்வுகள், அதாவது கவர்மெண்ட்டு டெட்டாக இருந்தாலும் சரி, பேங்கிங்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி குரூப் ஒன்று, இது என்ன எக்ஸாமாக இருந்தாலும் சரி, சிவில் சர்வீஸு, யூபிஎஸ்சிஸ், இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுகளுமே சரிங்க. நீங்கள் என்ன சத்தியமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு நீங்கள் உங்களோட முயற்சி உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா குருவோடைய அனுகிரகமும் உங்களுக்கு வருது. அதே மாதிரி சனியோடது உங்களோட ராசி அதிபதி இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் வந்து இழுபறியாக இருந்திருப்பார். இப்போ இந்த வந்து கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்கார். நீங்கள் வாங்கிக்கணும். அந்த வாங்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுருங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த பலன் கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எல்லளவுமே நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் வரும். படிப்பை நல்லா உணர்ந்து படிக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள், புத்தி கூர்மை, ஞாபக திறன்கள் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சுட்டு இந்த உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது, ஒரு சிலருக்குலாம் ஃபாரின் போகக்கூடிய அமைப்புகள், உத்தியோக விஷயமாவோ வெளி அதே மாதிரி பிஸ்னஸ் விஷயமாவோ படிப்பு விஷயமாக வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு உறுதியாக உண்டு. அதனால் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் நிறைய பேர்த்துக்கு ஆப் ஆஃபராக வரும், அதெல்லாம் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களோட உடல்நிலையில் கவனம் தேவை. அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களோட உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவை. ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு உடனே டாக்டரை ஆலோசனை பண்ணணும். சில பேருக்கு இந்த கர்ப்பப்பை பிரச்சனை, அதே மாதிரி யூட்ரஸில் வந்து கட்டி இருக்கிறது, அதை ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி சர்ஜரி, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டில் இருக்க ராகு வந்து பொருளாதார வாழ்க்கையை மிகப்பெரிய லெவலில் உயர்த்தி கொண்டு போவார். நல்ல சிறப்பான உயர்வாக இருக்கும். நல்ல காசு பணம், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம், திடீர்னு ஒரு தனச்சேர்க்கை, இதெல்லாம் உண்டு பண்ணுவார். குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து அனுசரிக்காத தன்மையும் உண்டு உண்டு பண்ணி கொடுத்துருவாரு. குடும்பத்தில் இருக்க நபர்கள்கிட்ட வந்து வாக்குவாதங்களை தவிர்த்தரணும், அனுசரித்து போகணும். சாதாரணமாக நீங்கள் யோசிக்காத யோசிக்காமல் ஒரு வார்த்தை நீங்கள் பேசிடுவீங்க, அது அவங்க மனசை பாதித்து வஞ்சகத்தை வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த டேட்டில் நீ சொன்னே இல்லை அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க உங்ககிட்ட.
அதனால் அதுக்கெல்லாம் ஆளாகாமல் என்னமோ என்ன விஷயமோ கரெக்டாக பேசிடுங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறீங்களோ இல்லையோ, அமைதியாக இருக்கிறதா ரொம்ப நல்லது. நல்லதுன்னு சொல்லி அது வந்து உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து விட்டுருங்க. ஃபேமிலியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுடைய ஆதரவுகள் பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து தொழிலில் நல்ல முன்னேறக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி வந்து திருமணம், கணவர் விஷயம் இதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏழாம் இடத்துக்கு குரு வரும்போது குருபலம் இருக்குது, திருமணம்ங்கிறது சூப்பர் தான். ஆனால் எட்டாம் இடத்துல வந்து மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு பரிகாரங்கள் செஞ்சுட்டு திருமணத்துக்கு உண்டான அமைப்பை போகணும். அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். லேடிஸாக இருந்தால் யூட்ரஸ் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, க அதே மாதிரி கணவருடைய இது ஆரோக்கியத்துலேயும் ஆயில்லையும் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுறது, ஒரு உத்தியோகத்துக்கு போகிறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். மூணாம் இடத்துல சனி இருக்குது. சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகலாம். அதே நேரத்தில் கவனமும் தேவை. அஷ்டமத்தில் இருக்க ராகு கெட்ட பேரை வாங்கி கொடுக்கறதுல நம்பர் ஒன்று, மன உளைச்சலை ஏற்படுத்துறதுல நம்பர் ஒன். ஸோ இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும். ஒரு விஷயத்த வீட்டில் போய் ஷேர் பண்ண முடியல, உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட ஷேர் பண்ண முடியல, உங்கள் பெற்றவங்க கிட்ட ஷேர் பண்ண முடியலன்னா அந்த விஷயம் கட்டாயம் தப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு ஒரு விஷயம் நல்லதாக கிடைக்கிது, நமக்கு ஒரு விஷயம் பிடிச்ச மாதிரி இருக்குது, ஆனால் வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, என்ஜாய் பண்ண முடியலன்னு நினைக்காதீங்க. சில தியாகங்கள் பண்ணுறது, நமக்கு அது பிடிச்சிருந்தாலுமே அதை விட்டு கொடுத்து பழகுங்க. என்னைக்காவது ஒரு ஒரு நாள் அது உங்களுக்கு க தானாக தேடி வந்துடும். இதுக்காக நீங்கள் வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனையாகும். முக்கியமாக அறிமுகம் இல்லாத நபர்களோட சேட் பண்ணுறது, அதே மாதிரி அறிமுகம் இல்லாத நபர்களோட வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு செல்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பேர் களங்கங்களை உருவாக்கிருங்க. அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடும். ஆசை அபிலாசைகள் நிறைவேறுங்க. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு, மகர ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம் செய்வீங்க, அது மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆயிரும். அதே மாதிரி மீடியா ஃப்ரேம் உங்களுக்கு, அதாவது மீடியாக்களில் வந்து நிறைய வாய்ப்பு வர்றது, சினிமா துறையில் வாய்ப்பு வர்றது, கலை சம்மந்தப்பட்டது, டான்ஸிங், ஆக்டிங் சம்மந்தப்பட்டது, பாட்டு சம்மந்தப்பட்டது, எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குது. கலைத்துறையினாலே ரொம்ப வளர்ச்சி. மகர ராசியில் முக்கியமாக திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குது. சாதாரண ஒரு விஷயத்தை செய்யும்போது அது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். பெரிய பெரிய விருதுகள் கிடைக்கும், நல்ல அவார்ட் கிடைக்கும், காசு பணம் நிறைய சம்பாதிக்க முடியும். மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறதும் ஒரு பாராட்டு, மக்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாறணும். அதை தான் கலைத்துறையில் எல்லாருமே விரும்புவாங்க. அது வந்து ஈஸியாக ரீச் ஆயிடுவாங்க. மக்கள் மனசில் உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய லெவலில் இந்த வருடம் உங்களுக்கு யோகம் இருக்குது. ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து விபத்து ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு ரெண்டில் செவ்வாயும் ராகுவும் சேரக்கூடிய காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும். அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு செவ்வாயோடைய புத்தியோ அல்லது வந்து அஷ்டமாதிபதியோடைய தசா புத்தியோ போயிட்டுருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்னென்னா ஆக்டிங் டிரைவரை போட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து ட்ரெயினில் போகிறது, பஸ்ஸில் போகிறது, ஃப்ளைட்டில் போகிறது, அந்த மாதிரி மாற்றிக்கங்க. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் உங்களோட ஹெல்த் ரிலேட்டடாக கவனமாக இருந்துக்கங்க. கடன் ரீதியான பிரச்சனைகள், வழக்குகள், இதிலெல்லாம் ஒரு பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். கடன் ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் இருந்து முடிவுக்கு உங்களுக்கு இந்த வருடம் வந்து வந்துடும். அதே மாதிரி வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் மேலே யாராவது போட்டிருந்தாங்க உங்களுக்கு ஃபேவராக மாறும். சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் கேஸ் போட்டிருப்பீங்க, ஆப்போசிட் பார்ட்டியே வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் சுமூகமாக முடிவுக்கு கொண்டு வரதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி உயில் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அந்த உயில் சொத்துக்கள் கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். தாயார் வழி கண்டம் இருக்குங்க. தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இருக்குது. மூத்த சகோதரனுடைய ஆதரவும் இளைய சகோதரனுடைய ஆதரவும் கிடைக்கும். சகோதர வழி ஆதரவுகள் கிடைக்கும். அவங்கக்கிட்ட வந்து நல்லா சுமூகமான ஒரு உறவுகளை ஏற்படுத்திக்கங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா திருமணம், இந்த காதல் திருமணம்லாம் இந்த மகர ராசிக்கு இந்த வருடம் வந்து கைகூடும். இவ்வளோ நாளாக இழுபறியாக இருந்தது கூட இந்த தடவை வந்து பெற்றோர்களுடைய சம்மதத்தினாலேயே, ஏன்னா குரு பார்வை இருக்கனால பெற்றோர்களுடைய சம்மதத்தினாலே திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து காதல் வந்து சக்ஸஸ் ஆகும். சில பேருக்கு வந்து இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி வந்து சுக்கிரன் வந்து ராகுவோட சேரும்போது சில பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் அது பெரிய லெவலில் போகாது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக வந்து உங்களுடைய கெரியர் க்ரோத்தில் நீங்கள் டெவலப்டாக இருந்தீங்க, அதில் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சம்பாரிச்சிட முடியுங்க. அரசியல்வாதிகளுக்கு, மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு குருவோடைய அனுகிரகம் இருக்குது. ராகு ரெண்டில் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. மூணு, அதாவது அரசியல்வாதிகளுக்கு சனி மூணில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தேர்தலில் நின்னீங்கன்னா உடனே எம்எல்ஏ, உடனே ஏதாவது ஒரு அமைச்சர் பதவியெல்லாம் கிடைக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப டைம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வெற்றி வந்து சாதாரண வெற்றி இல்லாமல் மிகப்பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கணும். இல்லை ஏதாவது தடைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள், பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கோங்க. யாகங்கள், வேள்விகள் இது எல்லாமே பண்ணிக்கோங்க. அப்போது உங்களுடைய சக்ஸஸ் வந்து இன்னும் ரொம்ப பெரிய லெவலில் ஆகும். முக்கியமாக வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேம் செட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமைப்புகள் வந்து ஒரு தலைமை இடமே, உங்களுக்கு கட்சி தலைமையிடமே பாராட்டி என்ன செய்வாங்க, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. இந்த தொகுதியை நீ பார்த்துக்கோ, இதுவை தான் நீ பண்ணணும், உன்னோட இன்சார்ஜில் அது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அதில் பேர் எடுத்து சக்ஸஸ் ஆயிடுவீங்க. ஒரு சீட்டு கிடைக்கும், அதில் நின்று எலெக்ஷனில் நின்று வெற்றி பெற்றுவீங்க. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
அரசாங்க அதிகாரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள், அதே மாதிரி பழக்க வழக்கங்கள், பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, அவங்க மூலிமா டெண்டர் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. பொதுவாகவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜ வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். மிகப்பெரிய லெவலில் உத்தியோகமும் இருக்குது, உயர்வுகளும் இருக்குது. குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு தெய்வீக கடாட்சம், குருவோடைய பிளெஸிங்ஸ் கிடைக்கும், தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்குங்க. இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயமெல்லாம் தானாக வரும். காசு பணத்தில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தோ அது அத்தனையுமே காணாமல் போயிடும். ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்து நான் சனி இருக்குன்னு இல்லையா, அந்த சனி வந்து உங்களுக்கு ரெண்டு குடை வரும் தான். உங்களுடைய ராசி அதிபதி, அதே மாதிரி ரெண்டு குடை வரும், நல்ல தன சேர்க்கை. அதே மாதிரி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தன்னால் வரும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்யூனிகேஷன்ஸு, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் சூப்பர். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பர். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பல கோடிகளை சம்பாரித்து சேர்த்துக்க முடியும். அந்த மாதிரி இந்த வருஷம் இருக்குது. முக்கியமாக இந்த கம்யூனிகேஷன்ஸ் விஷயங்கள் எல்லாம் நல்ல காசு பணம் பார்க்க முடியும். உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு வீடு, இடம் இந்த மாதிரி விற்க முடியாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் வேணும்னா கேளுங்க, நான் கட்டாயம் ஆன்சர் பண்ணுறேன். ஆனால் இந்த வருஷம் வித்தரலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால் வீடை வந்து விற்கிறது, இடத்த விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பாக பிரிவினை வரும். இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மகர ராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.